ரீசெண்டா விஜய் அவர்கள் மதுரைக்கு விசிட் பண்ணும்போது ஒரு தொண்டன் ஓடி வந்திருக்காரு. சோ இதை தப்பா புரிஞ்சுக்கிட்ட பாதுகாவலர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா தலையில கன்னை வச்சிருக்காங்க. இப்ப இந்த வீடியோ தான் சமூக வலைத்தளங்களில வேகமா பரவுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போது நிறைய பேர் இப்ப என்ன கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, விஜய் இன்னும் வார்டு கவுன்சிலர் கூட ஆகல, அதுக்குள்ள கன்னு வைக்கிற அளவுக்கு அவர் பெரிய ஆளா ஆயிட்டாரா அப்படிங்கிற மாதிரி கேட்டாலும் தவெக விஜய்க்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒய் பிரிவு பாதுகாப்பு தான் இதற்குண்டான காரணமாவே இருக்கு. ஏன்னா ரீசெண்டா ஒரு ஏர்போர்ட்டுக்கு வரும்போது அவர் தலையில யாரோ அடிச்சது, அதுக்கப்புறம் ரோட் ஷோல வந்து செருப்பை தூக்கி எறிஞ்சது போன்ற பல விஷயங்கள் விஜயோட பாதுகாப்புக்கு ஒரு நெருக்கடியாவே இருந்தது. அதனால ஷால்வை போடுன்ற பேர்ல யாராவது ஏதாவது பண்ணிட போறாங்களோ அப்படிங்கிறதுக்காக தான் கன் எடுத்து நீட்டிருக்காங்க. இருந்தாலும் இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, முதலமைச்சரா இருக்கவரும் சரி, பல கட்சி தலைவர்கள் இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட யாரும் நெருங்காம இருந்தாங்களா, அது என்ன விஜய்க்கு மட்டும் இப்படி அப்படிங்கிற மாதிரியே கேக்குறாங்க. இப்போ இதை பத்தின உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு? இதையும் தாண்டி விஜய் அவர்களுக்காக கன்னு நீட்டுறாங்களே, ஆனா விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வீடியோல அவர் எதையுமே கண்டுக்கவே இல்லை. ஈவன் விஜய்க்கு தெரியுமான்னு கூட தெரிய வரல. சோ இதுக்கப்புறம் விஜய் என்ன சொல்ல போறாரு, மிச்ச கட்சிகள் எந்த மாதிரி பேச போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்துதான் பார்க்கணும்.